எரும மாடு, இந்த குரங்கு சைடில் பண்ணணும்னு எத்தனை தடவை சொல்கிறது? ஆ ஆ
ஐயோ மாமா அடிக்காத மாமா, வலிக்குது. ஐயோ மாமா, முதல்ல என்னை உப்பு மூட்டை தூக்கிட்டு இந்த ஊரையே ரவுண்டு வருவல்ல, இப்போ என்னன்னா இப்படி என்னை அடிக்கிற?
ஏண்டி, அப்போ நீ சின்ன பிள்ளை, இப்படி பெரிய மனுஷன் ஆகிட்ட. ஆ? இதெல்லாம் தப்பு.
தப்பா?
ம் ம்
எதெல்லாம் தப்பு மாமா?
தள்ளி நின்று பேசு. ஆ? இங்கே பாரு, இப்போ உனக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சு.
ம்
இப்படி என்கிட்ட நெருக்கமாக பேசுனா நாளைக்கு உன்னை கட்டிக்கு போகிற என்ன நினைப்பா?
என்னது, நான் எதுக்கு நாளைக்கு எவனோ ஒருத்தனை போய் கட்டிக்கிறேன்?
ம் ம்
ஏன் மாமா நீ இருக்கும்போது நான் எதுக்கு இன்னொருத்தனை கட்டிக்கணும்? நான் எப்பவுமே உன்னைத்தான் கையும் பிடிப்பேன் கட்டியும் பிடிப்பேன்.
இங்கே பாரு, நினப்பு தான் பொழப்பு கெடுக்கும். உங்கள் அப்பா உனக்கு டச்சு ஃபோன் வாங்கி கொடுத்தா உன்னை நல்லா கெடுத்துட்டான். இங்கே பாரு, நீயும் நானும் ஒன்றா வளர்ந்தவங்க. உங்கள் அம்மா அதான் என்னோட அத்தை. நான் அனாதையாக இருந்தாலும் கஷ்ட காலத்துலேயும் எனக்கு கஞ்சி ஊற்றி வளர்த்துனாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். நீ நானும் ஒன்று சேங்கிறது இந்த ஜென்மத்தை நடக்காது, ஞாபகத்தில் வச்சுக்க.
மாமா போதும் போதும் போதும்,
ம் ஏய், நான் பாட்டு சொல்லிட்டு நீ வேறு காதை புத்திட்டு இருக்க. என்னை பார்த்தா எனக்கு இருக்க மாதிரி தெரியுது உனக்கு?
இருக்க மாட்டேன்.
ம்
இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் சரி, அதை என் காதால நான் கேட்கவே மாட்டேன். ஏன்னா இதை கேட்டு கேட்டு எனக்கு சலிச்சு போச்சு.
ம் ம்
ஏன்னா நீ ஒரு லூசு மாமா, மக்கு மாமா.
சொல்லுவடி சொல்லுவ, நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. நானா லூசு?
ஆமாம்,
ம்
இங்கே பாரு மாமா,
ம்
ஒரு அழகான வயசு பொண்ணு சும்மா நச்சுன்னு இருக்க, நானே வழிய வந்து உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்கிறேன்.
ம் ம் ம்
ஆனால் இந்நேரம் வேற எவனாவது இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பான் தெரியுமா? அந்த ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் சும்மா கட்டலை போட்டு
ஏய் குந்தாணி கழுத, பேசுறது பூரா வாய்க்கு பத்தாத பழமையாவே பேசுறிய.
ஐயோ அடிச்சு.
ஆ? நீ முதல்ல கிளம்பு, நீ கிளம்பு முதல்ல.
மாமா மாமா மாமா, நீ எதை மனசில் வச்சுக்கிட்டு என்னை இப்படி போன்னு சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது எப்பவும் நடக்காது.
நான் எதடி மனசில் வச்சிட்டு இருக்கேன்? ம்
நீ அந்த ஆனந்தி தானே நினச்சிட்டு இருக்கிற. ஏன்னா நான் ஒன்றை விட்ட மாமன் பிள்ளை, ஆனால் அவ தான் உன் சொந்த தாய் மாமன் பிள்ளையாச்சே.
ஆமாம், பெரிய அறிவாளி புதுசாக கண்டுபிடிச்சிட்டா. ஆ ம்
மாமா, நீ நினைக்கிறதெல்லாம் எப்பவும் நடக்காது. ஏன்னா நேற்று வெற்றி அண்ணா வீட்டுக்கு வந்தார், அவரே சொல்லிட்டாரு எப்பவும் உனக்கும் அவருக்கும் ஆகவே ஆகாது, எப்பவும் ஒட்டவே முடியாதுன்னு.
ம்
அதனால இந்த ஆனந்தில உனக்கு கிடைக்கவே மாட்டா, புரியுதா? என்னைக்கு இருந்தாலும் நீ எனக்கு தான். ஏன்னா அதான் உன் தலையெழுத்து மாமா.
ஏன் தலையெழுத்தா?
ஆமாம்.
என் தலையெழுத்து எழுதுறப்ப அந்த ஆண்டவனுக்கே பேனாவில் இங்கு தீந்து வச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு எனக்கே தெரியல.
ஐயோ மாமா, எதை நோக்கி வேணாலும் போகட்டும், கடைசியா இந்த கவிதை நோக்கி தான் வந்தாகணும்.
ம் இங்கே பாரு, உன் பேச்சே வர வர சரியில்லை.
ம்.
இனிமேல் தனியாக இருக்கப்ப இந்த வீட்டு பக்கம் வராத, முதல்ல கிளம்பு போ.
ஆஹா. ஐயோ மாமா, நான் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
நீ இங்கே இரு, நான் போகிறேன்.
ம். ஐயோ மாமா, ஒன்றும் பண்ண மாட்டேன் மாமா. மாமா.